ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய Lemuria Horse Rider Manikumar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஒரு அருமையான மார்வாடி ஆண் குதிரை விற்பனைக்கு வந்திருக்கு. இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா குழம்புக்கு மேலே அறுபத்தி ரெண்டுக்கு மேலே இருக்குது. இது வந்து ஒரு ஸ்டாலின் குதிரை. நம்ம வந்து மேட்டிங் பர்பஸுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. கடி உத எந்த விதமான ஒரு பழக்கமும் இல்லை. நல்ல குணத்தில் இருக்குது. சின்ன பசங்க வேறு பிடிக்கலாம். இதோட நிறம் பார்த்தீங்கன்னா பிளாக்ல வந்து மூணு கால் வெள்ளை நெத்தி சுட்டியோடி இருக்குது. ரொம்ப ஸ்டைலாக இருக்குது. இது வந்து பிளட் லைன் குதிரை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதோட மதர் மதர் டேடியெல்லாம் அவங்க மதர் டேடியெல்லாம் அவங்க டீட்டெயில் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இது இருக்கக்கூடிய இடத்த பார்த்தீங்கன்னா சென்னை மகாபலிபுரத்தில் நம்ம பெருமாளனோட தம்பிக்கிட்ட தான் இருக்குது. நிற்கும் போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலாக இருக்குது. அதில் ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க, அதை பார்த்தீங்கனாலே தெரியும். ரொம்ப அருமையாக இருக்குது. இதுக்கு வந்து அவங்க கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரரூவா சொல்லியிருக்காங்க. நீங்கள் நம்ம சேனல் மூலமாக போயாச்சுன்னா ரேட்டு என்ன அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னொரு சின்ன ஃபால்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ரைடிங்வே பின்னங்காலில் வந்து லேசாக சதை பிடிப்பு ஏற்பட்டிருக்கு. அதை மட்டும் ரெடி பண்ணியாச்சுன்னா போதும். நல்லா ரெடி நல்லா பக்காவாக இருக்கும் குதிரை. ரைடிங்கெல்லாம் ரொம்ப பக்காவாக போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அடுத்தடுத்து பதிவுகளை பார்த்தோன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.